திரையுலகம் அப்படின்றது உண்மையாகவே ஒரு வண்ணமயமான உலகம். இதில் வாய்ப்புகள் கிடைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சாதாரணமான விஷயமா வந்து நம்ம எண்ணிட முடியாது. அண்ட் வெள்ளித்திரையில ஜொலிக்கக்கூடிய அழகிய பலர் நிறைய பேர் அவமானங்களையும் தடைகளையும் சந்திச்சிருக்காங்க. அண்ட் பல கஷ்டங்களுக்கு அப்புறம் தான் சக்சஸ் ஆகிறாங்கன்னு சொல்லலாம். பிரபல பாலிவுட் நடிகை shilpa shetty இந்த வகையை சேர்ந்தவங்க தான். இவங்க திரைப்பட வாழ்க்கையை தொடக்கத்திலிருந்தே வந்து தயாரிப்பாளர்கள்கிட்டையும் சரி நிறைய எதிர்ப்புகளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களுடைய தொழில் வாழ்க்கை ஆரம்ப கட்டத்தில் அவங்க நிறைய ஏமாற்றத்தையும் மன சோர்வையும் சந்திச்சிருக்காங்க. இருந்தாலுமே தன்னுடைய முயற்சி அப்படின்றது அவங்க எப்பவுமே கைவிட்டதே கிடையாது. அண்ட் shilpa shetty பாலிவுட்ல தனக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்தை பிடிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இவங்களுடைய தொழில் தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி ஹியூமன்ஸ் ஆஃப் பாம்பே அப்படின்ற ஒரு பத்திரிகை கிட்ட ஷேர் பண்ணிருக்காங்க. என்னன்னா, நான் ரொம்ப பிளாக்கா ஒல்லியா ஹைட்டா இருக்கேன் அப்படின்றதுனால என்னோட நடிப்பு தொழிலை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் இருந்தாலுமே நான் ஸ்டார்ட் பண்ண அந்த ஒரு பீரியட்ல நிறைய அவமானங்களை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இந்த வேலைக்கெல்லாம் நான் லாக்கி இல்லையோ அப்படின்ற மாதிரிலாம் கூட நான் யோசிச்சிருக்கேன். பட் இருந்தாலுமே என்னுடைய அந்த விடாமுயற்சி அப்படின்றத நான் என்னைக்குமே நான் விட்டு கொடுத்ததே கிடையாது. தொடர்ந்து நான் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் அந்த ஒரு டைம்ல தான் நான் நடிக்க வந்தப்போ எனக்கு பதினேழு வயசு, அப்பதான் வந்து இந்த உலகத்தையே நான் பார்த்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆரம்பத்துல நீ எல்லாம் ஒரு நடிகையா அப்படின்னு கேட்டவங்க இப்போ வந்து ஓ ஷில்பா ஷெட்டியா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு வந்து இருக்காங்கன்னா என்னுடைய ஹார்ட் ஒர்க் தான் அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். ஆனால் அது மட்டும் இல்லாம இப்போ வரைக்கும் பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு நூறு கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு பங்களாவும் இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட சொத்துக்களுக்கு அதிபதியா இருக்காங்களா shilpa shetty.